பொங்கலுக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் ஜல்லிக்கட்டு விவகாரத்தில் தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் தெரிவித்த கருத்துக்களை இப்போது காணலாம்.
மத்திய அரசு ஜல்லிக்கட்டிற்கு எதிரானதே கிடையாது. மத்திய அரசு தான் ஜல்லிக்கட்டு வேண்டும் என்று தங்களது வாதத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்து விட்டார்களே. தமிழகத்தில் உணர்வுபூர்வமாக ஜல்லிக்கட்டு நடந்தால் அதில் தமிழக பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்கும். ஏனென்றால் நாங்களும் அதற்கு எதிரானவர்கள் அல்ல.
தடையை மீறி நடந்தாலும் ஆதரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
ஜல்லிக்கட்டு நடந்தால் அதை நாங்கள் ஆதரிப்போம்.
இப்ப நீங்க சொல்ற.
நடப்பதற்கு முழுமையான ஆதரவை நாங்கள் தருவோம்.
ஆரம்ப முதலிலே பாரதிய ஜனதா அரசு கட்சியில் இரண்டு பிரிவுகளாக அமைச்சர்கள் இருந்து ஜல்லிக்கட்டுக்கு எதிரான ஒரு பிரிவு இருக்கிறது. இன்றைய தினம் அந்த பிரிவு வலிமையானது, ஜல்லிக்கட்டை ஆதரிக்கும் பிரிவு வலிமை கொண்டு இருக்கிறது என்பதை காட்டுகிறது. இதனாலே பாதிப்பு அடைவது தமிழர்கள் தான். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டு இன்றைக்கு நடைபெறாமல் போனதற்கு இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த வாக்குறுதிகளை மீறி அதன் அக்கறை காட்டாத நிலைதான் காரணம் என்று நாங்கள் குறிப்பிடுறோம்.
உச்சநீதிமன்றம் அவங்க சொல்றதை மீறி கர்நாடக அரசு செயல்பட்டு இருக்காங்க. தமிழ்நாடு செயல்படுறதுக்கு என்ன இருக்குது அதில்? அது என்ன ஜெயிலில் பிடிச்சி போடுவாங்க, பிடிச்சிட்டு போட்டு போட்டோம், என்ன அதனால இருக்கு? நம்ம தமிழனுக்காக என்ன ஜெயிலுக்கு போகிறது என்ன இருக்குது அதில்? நிச்சயமாக நாங்களாம் இப்போ ஜெயிலுக்கு போகிற நாங்கள் தயாராக இருப்போம்.
வழக்கமான வாக்குறுதியாக இல்லாமல், ஏமாற்றமளிக்கிற வாக்குறுதியாக இல்லாமல், உண்மையிலேயே நடைமுறைக்கு வருகிற ஒரு வாக்குறுதியாக அது அமைய வேண்டும். அவசர சட்டம் உடனடியாக கொண்டு வரப்பட வேண்டும். அவ்வாறு கொண்டு வந்தால் விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் மத்திய அரசை பாராட்டுவோம், வாழ்த்துவோம்.